சிவாஜி கணேசனின் மூதாதையர் இல்லமான annai illam தொடர்பான வழக்கு சமீபத்தில் சென்னை உயர்நீதிமன்றத்திற்கு வந்தது. சிவாஜியின் பேரன் துஷ்யந்திற்கு சொந்தமான ஈசன் புரொடக்ஷன்ஸ் என்கிற தயாரிப்பு நிறுவனத்திற்கு இடையேயான கடன் தகராறில் தனபாக்கியம் என்டர்பிரைசஸுக்கு கொடுக்க வேண்டிய 3,74,00,000 கடனை திருப்பி செலுத்த தவறியதால் annai illam பறிமுதல் செய்ய கோர்ட் உத்தரவு பிறப்பித்தது. சிவாஜியின் மகனான நடிகர் பிரபு இந்த வழக்கில் தலையிட்டு அன்னை இல்லத்தின் முழு உரிமையையும் உறுதிப்படுத்தி பறிமுதல் உத்தரவை எதிர்த்து அப்பீல் செய்தார். தனது சகோதரரின் கடனில் தனக்கு எந்த தொடர்பும் இல்லை என்றும் சொத்து சட்டப்பூர்வமாக தனக்கு சொந்தமானது என்றும் பிரபு தரப்பில் வாதிடப்பட்டது. சிவாஜியின் மூத்த மகன் ராம்குமார் தனது சகோதரிகளுடன் சேர்ந்து அன்னை இல்லத்திலிருந்து தங்களது பங்குகளை பிரபுவுக்கு விடுதலை பத்திரம் மூலமாக மாற்றி பிரபுவை ஒரே உரிமையாளராக மாற்றியதை உறுதிப்படுத்தும் ஒரு பிரமாண பத்திரத்தை தாக்கல் செய்தார். ஜூன் 24, 2025 அன்று தனபாக்கியம் என்டர்பிரைசஸ் நீதிமன்றத்திற்கு வெளியே தீர்வு ஏற்பட்டு விட்டதாகவும் மேல்முறையீட்டை வாபஸ் பெறுவதாகவும் உயர்நீதிமன்றத்தில் தெரிவித்த போது கோரிக்கையை கோர்ட் ஏற்றுக்கொண்டு பிரபுவின் உரிமையை அங்கீகரித்து உயர்நீதிமன்றம் பறிமுதல் உத்தரவை நீக்கி கேஸை முடித்தனர்.